யாழ்ப்பாணம் கோண்டாவிலை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் Walthamstow வதிவிடமாகவும் கொண்டிருந்த அருந்தவமணி தர்மலிங்கம் அவர்கள் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் கோண்டாவிலைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் அன்னம் தம்பதிகளின் ஆசை மகளும், உரும்பராயைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான சின்னத்துரை ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சின்னத்துரை தர்மலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற ஸ்ரீகாந்தன், செல்வராணி, சிற்றல்லா, இன்பநேசன் ஆகியோரின் அன்பு தாயாரும், புனிதராஜேஸ்வரி, தங்கராஜா, யோகேஸ்வரன், வளர்மதி ஆகியோரின் அன்பு மாமியும், நிஷாந்த் விதுஷானி, விதுனா ஐங்கரன், சபீத் கிஷாலினி, பபின்சி, டென்சி, ஜனுஷ்கா, சுஜானுகா ஆகியோரின் அன்பு பேத்தியும், லதன்சிகா, மதுஷன், டியாரிகா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று பிற்பகல் இரண்டு மணி தொடக்கம் ஐந்து மணி வரையும் டிவினிட்டி ஃபியூனரல் ஹேர் யூகே என்ற முகவரியில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை பத்து மணி தொடக்கம் நண்பகல் பன்னிரண்டு மணி வரையும் ஹென்டன் செவஸ்ட்ரியன் கிரெமட்டோரியம் நோர்த் செப்பலில் இடம்பெற்று தகனக்கிரியைகள் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று நண்பகல் பன்னிரண்டு மணி தொடக்கம் பிற்பகல் இரண்டு மணி வரையும் Hendon Cemetery and Crematorium Holders Hill Road U K என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் செல்வராணி நான்கு ஒன்பது ஒன்று ஏழு ஏழு மூன்று ஒன்று ஆறு சுழியம் ஒன்பது ஒன்று சுழியம், மகள் சிற்றல்லா ஒன்று நான்கு ஒன்று ஆறு நான்கு மூன்று ஒன்று மூன்று ஆறு ஐந்து சுழியம், மகன் இன்பன் நான்கு நான்கு ஏழு ஒன்பது மூன்று ஒன்று மூன்று இரண்டு ஒன்று நான்கு எட்டு ஒன்று, பேரன் நிஷாந்த் நான்கு நான்கு ஏழு ஐந்து நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து ஏழு ஆறு ஒன்று மூன்று, பேரன் சபீந்த் நான்கு நான்கு ஏழு நான்கு நான்கு ஐந்து ஒன்பது ஆறு சுழியம் எட்டு ஒன்று மூன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.